ஹலோ, சொல்லுங்கள்.
Hello hello hello
hello, சொல்லுங்கள்.
மேடம், நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கள்.
இது பஜாஜ் ஆஃபீஸுங்களா மேடம்?
பஜாஜ் ஆஃபீஸுங்களா?
இல்லை, இது கமிஷனர்.
யார் நீங்கள்?
இல்லை, கமிஷனர் ஆஃபீஸா மேடம்?
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எஸ்ஐ தமிழ்செல்வி பேசுகிறேங்க. நீங்கள் யார்?
மேடம், நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து நேரு எம்எல்ஏ சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம்.
புரியலங்க.
பாண்டிச்சேரியிலேருந்து நேரு எம்எல்ஏ சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம் மேடம்.
எம்எல்ஏ ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறீங்க.
ஆ,
சொல்லுங்கள்.
எம்எல்ஏ சார் பேசினார், இதோ கொடுக்குறேன் மேடம்.
புரியலங்க.
ஹலோ.
சொல்லுங்கப்பா, கேட்குது.
ஆமாம், நான் நேரு எம்எல்ஏ பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, ஹேமலதான்னு சொல்லிட்டு அவங்க வந்து
சொல்லுங்கள். ஹேமலதா ஃப்ரம் பாண்டிச்சேரிங்களா? சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம், அவங்க வந்து ஒரு ஃபோன், இது ஃபோனு லோனில் எடுத்துக்கிறாங்க போல இது பஜாஜ் ஃபைனான்ஸில்.
சொல்லுங்கள் சார். சரிங்க சார், சொல்லுங்கள்.
அது ஏதோ அவங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் பணம் கட்டலைன்னாக்கா அவங்க மேலே கேஸ் போட்டு உள்ளே தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொன்ன.
இப்போது நான் அவங்கள பார்த்தீங்கன்னா பணம் கட்ட சொல்லி லைனுக்கு வரல, சரிங்களா? எனக்கு வந்திருக்கிறது அரெஸ்ட் வாரண்ட் மட்டும்தான் வந்துச்சு. ஏன்னா ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் ஆகாத கேஸ்ன்றதால தான் சிவில் கேஸாக வந்திருக்கு.
அரெஸ்ட் வாரண்ட்டுங்களா? ஓ அப்படிங்களா? ஆ ஆ ஆ ஆ. அது இப்போ வந்து இது கோர்ட் மூலியமாக வந்துக்குதுங்களா?
ஆமாங்க, கோர்ட்லேருந்து ஆல்ரெடி சம்மந்தப்பட்ட வீட்டு அட்ரஸ்க்கு சம்மன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ.
கன்சர்ன் பர்சன் ஆகிய ஹேமலதா என்றவங்க பார்த்தீங்கன்னா அது ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் ஆகாமல் ரிட்டன் அது வாங்காமல் ரிட்டன் பேக் ஆகிருக்கு.
ஓஹோ ஓஹோ, இல்லை இல்லை, அவங்க
ஸோ ரெஸ்பான்ஸ் ஆகாத கேஸ்ன்றதால சிவில் கேஸாக ஃபைல் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க.
சரி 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 சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை மேடம். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் நடவடிக்கை கரெக்டு தான்.
ம் ம்
அவங்க வந்து வாடகை வீட்டில் இருக்கிறதுனால மாறி மாறி இப்போ வந்து வேறு இடத்துல இருக்கிறாங்க.
புரியலங்க.
அவங்க டவுனில் இங்கே வாடகைலாம் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வசதியானவங்க கிடையாது.
அப்படிங்களா?
இப்போ அவங்க என்னன்னா ஒரு டைம் கேட்குறாங்க.
சரி.
அந்த டைமு கொடுத்தா அவங்க வந்து ஒரு வாரத்தில் கட்டிடுறேன்றாங்க.
இல்லைங்க, இது பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சிவில் கேஸுன்றதால ஆல்ரெடி ஒரு லேடி பேரில் வந்திருக்கேன்னா நான் 12 மணி வரைக்கும் டைமிங் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ.
ஸோ யாருன்னா ஜென்ஸ் பேரில் வந்துச்சுன்னா நான் அதோட அந்த கேஸ் அப்பயே முடிச்சிருப்பேன், சரிங்களா?
ஓ ஓ ஓ.
சரி, ஒரு லேடியாக இருக்காங்களே, கோர்ட்டு கேஸுன்னு எதுக்கு அலையணும் தான் உங்களுக்கு டைமிங் ஃபார்மாலிட்டி நான் கொடுத்தேன். இந்த ரிட்டன் ஃபேக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அட்வொகேட்ஸ்லேருந்து எனக்கு அந்த ரிட்டன் ஃபேக்ட்ஸ் எனக்கு ரிட்டன் வந்தால் தான் கேஸையே வித்ட்ரா பண்ண முடியும்.
ஆ ஆ. ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ ஆ
அது எனக்கு வராத வரைக்கும் அந்த கேஸ் எஃப்ஐஆர் தான் ஃபைல் பண்ணுவாங்க. நான் அதுவும் அவங்களுக்கு டீட்டெயிலாக தகவலும் கொடுத்துட்டேன் நான் அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ.
இதுக்கு மேலே நான் என்னங்க பண்ண முடியும்?
இல்லை, அவங்க இல்லைப்பா, அதான் ஒரு வாரம் டைமு கேட்குறாங்க, பணத்தை ஃபுல்லாக கட்டிடுறேன்றாங்க.
இல்லைங்க, அந்த சிவில் கேஸுன்றதால பெண்டிங்லாம் வைக்க முடியாதுங்க. அவங்கள பணத்தையே கட்ட வேணான்னு சொல்லுங்கள். நான் கேஸ் எஃப்ஐஆர் மட்டும் ஃபைல் பண்ணி அனுப்புகிறேன்.
ஆ
அவங்கள லீகலாகவே பார்த்துக்க சொல்லுங்கள், சரிங்களா?
சரி, அப்படின்னாக்கா அவங்க சரிப்பா, அவங்கள அரெஸ்ட்டு ஏதாவது பண்ணுறோம் போகிறேன்னாங்களாம்மா யார்?
ஆமாங்க, அரெஸ்ட் வாரண்ட் தாங்க வந்திருக்கு. ஏன்னா சிவில் கேஸுன்றதால ஃபினான்ஷியல் சீட்டிங் கேஸில் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆ கோர்ட்.
ஆர்பிஐ கலந்து படி அந்த செக்ஷன் 138 கீழே அவங்கள சிவிலில் டிஃபால்ட்டாக மென்ஷன் பண்ணப்பட்டிருக்காங்க.
ஓஹோ ஆ. கொஞ்சம் டைம் கொடுங்களேன்ப்பா. அது என்ன பாவம் அவங்களாம் அது அது
இல்லைங்க, இதில் டைமிங் அத்தாரிட்டி இல்லைங்க. ஏன்னா civil case central government involve ஆயிருக்கு.
சரி தெரியுதும்மா.
இது பார்த்தீங்கன்னா நார்மல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து வந்துச்சுன்னா நான் டைமிங் அத்தாரிட்டி கொடுத்துருப்பேன்.
ம்
1 வீக்ன்றது ஒரு மாதம் வரைக்கும் கூட நான் கொடுத்துருப்பேன்.
ம் ம்.
ஏன்னா இது பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டில் கேஸை மூவ் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ இதில் டைமிங் அத்தாரிட்டி எனக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் 3 பேர் இந்த கேஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்லணும் இல்லையா, கேஸ் என்ன பண்ணுறீங்க, முடிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி.
ஆ ஆ சரி.
ஸோ எனக்கு இந்த டைமிங் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 12 மணி தான். அந்த 12 மணி இப்போயோ 12:05 ஆயிடுச்சு.
ஆ ஆ
இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஆ சரிங்கம்மா. சரி, நான் ஏதாவது சரின்னா உங்களை வச்சு நான் பேசுகிறேன். Thank you, thank you, thank you.
சரிங்க.